பன்னீர் வச்சு South Indian special pepper masala பண்ணலாம். பன்னீரும் வீட்டிலையே பண்ணுவோம். அடிகனமான பாத்திரத்தில் 2 லிட்டர் பாலை ஊற்றி அது கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னால் 2 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழம் ஜூஸ், அரை கப் அளவுக்கு தயிர் சேர்க்கணும். பாலோடு சேர்த்து நல்லா கலந்து விடணும். அது கொதிக்கும்போது இது மாதிரி தண்ணி தனியாக பால் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இது பன்னீர் பண்ணுறதுக்குன்னு உள்ள பாத்திரம். இது கடைகள்லையும் கிடைக்கும், அமேசான்லேயும் இருக்குது. ஒரு பெரிய வடிகட்டிக்குள்ளே அந்த பன்னீர் பாத்திரத்தை வச்சு திரிஞ்ச பாலை அதில் ஊற்றணும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பன்னீர் பாத்திரத்தோட மூடி மேலே ஏதாவது நல்ல கனமான ஒரு பொருளை வைக்கணும். ஒரு மணி நேரத்தில் இந்த பன்னீர் செட் ஆயிரும். 2 லிட்டர் பாலுக்கு 250லேருந்து 300 கிராமுக்குள்ளே பன்னீர் வரும். அடுத்து பெப்பர் மசாலா பண்ணுறதுக்கு 3 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய், 3 பச்சை மிளகா முழுசாக கீறினது, பொடிசாக வெட்டின இஞ்சி பூண்டு ரெண்டுமே 1 டேபிள் ஸ்பூன், பொடுசாக வெட்டின வெங்காயம் 1 கப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை.
30 செகண்ட்ஸ் நல்லா வதக்கிட்டு 2 ஸ்பூன் பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட் சேர்க்கணும். பொடிசாக வெட்டின தக்காளி அரை கப் அளவு, தேவையான அளவுக்கு உப்பு. என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிட்டு அதோட 3 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்கணும். அரை நிமிஷம் வதக்கிட்டு 1 கப்பு தண்ணி சேர்க்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமை விட கொஞ்சம் கூட வச்சு 1 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். பொடிசாக வெட்டின மல்லி இலை கொஞ்சம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பன்னீரை வெட்டி மசாலாவோடு சேர்த்துக்கலாம். கிளறும்போது ரொம்ப மெதுவாக கிளறி விடணும், இல்லாட்டி பன்னீர் உடஞ்சிரும்.
2 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஃப்ரெஷ் க்ரீமை ஐஸ் க்யூப் ட்ரேயில் போட்டு ஃப்ரீசரில் போட்டிருப்பேன். ஒரு க்யூபோட அளவு 1 டேபிள் ஸ்பூன். அதிலிருந்து தான் நான் 2 க்யூப் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த க்ரீம் க்யூப் கரையிற வரைக்கும் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். சிக்கன் பெப்பர் மசாலாவுக்கு சேர்க்குற அதே மசாலா தான் இந்த பன்னீருக்கும் சேர்த்துருக்கேன். எக்ஸ்ட்ராவாக ஃப்ரெஷ் க்ரீம் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்களும் இந்த மசாலாவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வகையான ரோட்டியோடையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.